Pandian store next week new promo. Saravanan, Senthil, Kathir மூணு பேரும் மொட்டை மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. டே, எனக்கு ஒரு யோசனை தோணுது. என்னென்ன யோசனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைடா, அந்த மாமாவை நம்ம எவ்வளோ நம்பணும் இல்லையா, ஆனால் அவர் இப்படி பண்ணிட்டார் இல்லையா, அதனால் அவருடைய கடையை வந்து நம்ம எரிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க செந்தில். இதை கேட்ட கதிரும் சரவணனும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு கதிர் இருந்துட்டு, அண்ணா இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான், இப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா மாமா கூட நம்ம அவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டோம், ஆனால் இருந்துட்டு மாமா மேலே வரக்கூடாதுன்றதுக்காக அவருடைய கடையை எரிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தானே, வேண்டானே அப்படின்றாங்க. டேய், அவர் நம்மளுக்கு என்னடா நல்லது பண்ணிட்டாரு, இங்கே பாருடா, அவர் நம்ம கூடவே இருந்து நம்மளை இந்த அளவுக்கு வந்து ஏமாத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு சரியான படத்தை நம்ம கற்றுக் கொடுத்து தானே ஆகணுன்றாங்க. அவரால் அப்படியே சும்மா விடக்கூடாதுடான்றாங்க. நம்ம யாருன்றதை அவங்களுக்கு காட்டி தான் ஆகணுன்றாங்க. இங்கே பாருடா, வேண்டாம், கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கிறது நல்லது, தேவையில்லாமல் அது இதுன்னு பழி போட வேண்டாம் அப்படின்ட்டால சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய செந்தில் இல்லை, நான் இந்த விஷயத்தை இப்படியே விட போகிறதில்ல, அந்த கடையை நான் எரிக்க தான் போகிறேன்றாங்க. எரிச்சு அந்த கடையை என்ன பண்ணுறேன் பாருன்னு அப்படின்றாங்க. அந்த கடை இருக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கடையை ஒன்றும் இல்லாத பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நினச்சது நடக்கும் இல்லையா அப்படின்ட்டு செந்தில் ரிப்பீட் ரிப்பீட்டை வந்து அதே பேசிட்டு இருப்பாங்க. கதிர் எவ்வளோ வேண்டான்னா அது தப்புன்னு அவங்க மேலே வரணும்னு நினைக்கிறாங்க, அதை நம்ம பண்ணுறது ஒரு தப்பு அப்படின்ட்டாலே எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் கேட்காம செந்தில் கண்டிப்பாக அந்த கடை எரிப்புன்ட்டு ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆளாளுக்கு இப்படி பேசுறதெல்லாம் கதிருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாமா பக்கம் இருக்கிற நியாயம் என்னன்னு யாரும் புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.